கராத்தே கலர் பெல்ட் தேர்வு மன்னார்குடியில் நடைபெற்றது. மன்னார்குடியில் உள்ள இஷின்ரியு கராத்தே பயிற்சி பள்ளியில் 5 முதல் 20 வயதுடைய மாணவ மாணவிகள் பயிற்சி பெற்று வருகின்றனர். இவர்களுக்கு ஆண்டுதோறும் நடைபெறும் கராத்தே கலர் பெல்ட் தேர்வு தரணி மெட்ரிக் பள்ளியில் நடைபெற்றது. தேர்வினை தரணி நிறுவனங்களின் தலைவர் திரு எஸ் காமராஜ் தொடங்கி வைத்தார். மஞ்சள், பச்சை, நீலம், ஊதா, பழுப்பு என ஆறு பட்டைகளுக்கான தகுதி தேர்வு நடைபெற்றது. தொடர் ஓட்டம், உடற்பயிற்சி, கட்டா பயிற்சி, கைகளால் தாக்குதல், தடுத்தல் முறை, கும்தே போன்ற தேர்வுகள் மாணவர்களுக்கு நடத்தப்பட்டது. இத்தேர்வில் 70 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். சென்சாய் சேகர், சென்சாய் குமரேசன் ஆகியோர் மாணவர்களை தேர்வு செய்தனர். கராத்தே தேர்வில் பங்கேற்ற 70 மாணவர்களும் தேர்ச்சி பெற்றனர். பள்ளியின் நிர்வாகி திரு இளையராஜா அவர்கள் நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக மன்னார்குடி சார்பு நீதிபதி திரு முத்துராமன் அவர்கள் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். கராத்தே மாஸ்டர் கியோஷி கே ராஜகோபால் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு மஞ்சள், பச்சை, நீலம் என ஆறு வகையான பட்டைகளை வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சியில் sensei Sekar, sensei Kumaresan, sensei Aarthi, sensei Rajesh, sensei Vimal, sensei Prashanth, sensei Sudarshan, Karikottai Ashok மற்றும் பெற்றோர்கள் மாணவ மாணவிகளை வாழ்த்தினர்.
Clap பண்ணுங்க, clap பண்ணுங்க.
Shoman, hey! Hey!
24, 23, 24, 25, 26. One, two.
அப்படியே திரும்ப இந்த பக்கம்.
No இப்படி. நீ ஒழுங்கா செய்ய மார்க் பெல்ட் வாங்க முடியாது. சுத்தி வாங்க சார், நம்ம நோட் பண்ணு. One, two, three.
மேகிரி மேகிரி, மாவாஷிகிரி மாவாஷிகிரி. அதை கண்டினியூவா பண்ணிக்கிட்டே இருக்கணும். Start, start. Continue, continue, go, stop. Continue, roll. பண்ணிட்டே இரு. அருமையா கிளாப் நல்லா பண்ணிட்டீங்க. Good. Very, very congratulations. இது வந்து கராத்தேல ஒரு white to yellow, yellow to green, green to ப்ளூங்கிறது நம்ம பிளாக் பெல்ட் வாங்குறதுக்கு ஒரு படி. அப்படி படி வச்சு அடுத்த படி போகிறோம். First standard, second standard, second standard, third standard, தேர்ட்லேருந்து fourth, fourth fifth போகிறதுக்கு நம்ம ஒரு டிகிரி வாங்குற அளவுக்கு போகிறதுக்கு இதெல்லாம் ஒரு படி. ஓகே, என்னுடைய சார்பாகவும், மாணவர்கள் சார்பாகவும், எங்கள் சென்சாய்கள் சார்பாகவும், பெற்றோர் சார்பாகவும் இங்கே வருகை தந்திருக்கும் ஜட்ஜி அவர்களை வருக வரவேற்கின்றேன். இங்கே கிளாப் பண்ணிடலாம். ஜட்ஜி அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சூப்பரா வந்து எக்ஸாம் பண்ணி இன்னைக்கு எவ்வளோ நிறைய வேலைகள் இருந்தாலும் ஒரு கிரேடிங்க்கு வந்து உங்களை வந்து எக்ஸாம் பண்ணி ப்ரொமோட் பண்ணி எல்லாருமே நல்லா பண்றாங்க அப்படின்னு சொல்லி எக்ஸாம் ரொம்ப பாராட்டினாங்க. அவருடைய எக்ஸாம் இன்னைக்கு வந்து கிரேடிங் பண்ணுறதுனால சென்சாய் உள்ளுக்கோட்டை சீனியர், மோஸ்ட் சீனியர் சென்சாய் அவர்களுக்கு என்னுடைய சார்பாகவும் பெற்றோர்கள் சார்பாகவும் பொன்னாடை போர்த்தி. வாங்க, சென்சாய் குமரேசன். நெக்ஸ்ட் குமரேசன். சூப்பர். இவரும் வந்து அருமையா மோஸ்ட் சீனியர் எக்ஸாம் நல்லூர், இந்த மேலவாசல், நெய்வாசல், காரைக்கோட்டை, அண்டு வேற என்ன? நிறைய வடுவூர், இதெல்லாம் பிரான்ச்சஸ் இப்போ நிறைய பண்ணியிருக்காரு. சென்சாய் அவர்களை வாழ்த்தி இன்னைக்கு, ஏன்னா அவங்க வளர அந்த என்கரேஜ் பண்ணி பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பிரான்ச்சஸ் அவங்க வந்து நிறைய பண்ணி, அது இல்லாமல் அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்து அருமையாக நல்லா பண்ணி அங்கே வந்து ஒர்க் பண்ணுறாரு. காலையிலேருந்து ஹெவி ஒர்க்கு, அதனால் அவரை பாராட்டி.
கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணுங்க.
Master Rajesh master.
இங்க பாருங்க.
Very good, very good. Super, super. எல்லாம் முன்னாடி வாடா, முன்னாடி வாடா தம்பி, முன்னாடி வாடா தம்பி, முன்னாடி. அதே தான், அவ்வளோதான். Very good, very good, very good, very good. Super, super, super. இல்லை, முன்னாடி வா. சுத்தர், ரொட்டேட், ஃபார்வர்ட், சுத்தர், பார்த்தா ஓகே. Very good, very good, very good, very good, very good, very good. Super, super. அவ்வளோதான், அவ்வளோதான்.